என்ன மொட்டையா கிட்டத்துல வந்துட்ட தம்பி நானும் ரொம்ப நாளா பாத்துக்கிட்டு தான் வர்றேன் கடுமையா உழைக்கிறைய தவிர முன்னுக்கு வர்றதுக்கு வழிய காணமாப்பா என்னையா சொல்ற பின்ன என்ன தம்பி முதலாளிய கைக்குள்ள போட்டமா மிஷின் மேல ஏறி உக்காந்தமா கல்லாப்பட்டிய பார்த்தமான்னு இல்லாம சும்மாவே இருந்தா எப்படி உன்ன நினைச்சா ரொம்ப பரிதாபமா இருக்கப்பா முதலாளி எப்படி கைக்குள்ள போடுறது சுலபமான வழி மணி ஆறு அடிச்சா கடையை பூட்டிட்டு வீட்டுக்கு போவார்ல அப்படி பூட்ட வரும்போது முதலாளி நான் கடையில படுத்துக்கிட்டு பத்திரமா பாத்துக்கிறேன்னு சொல்லு சொன்னா உடனே பிடிடாம் பாரு எத சாவிய உடனே உன் மேல மதிப்பு வரும் பாரு ஏறாம் பாரு எதுல மிஷின் மேல மொட்டை நான் உன்னை என்னமோ நினைச்சேன் ரொம்ப தங்கமான ஆளா இருக்கியே ஆமா அந்த யோசனை எல்லாம் உனக்கு எப்படி வருது எல்லாம் பல கடை ஏறி இறங்குன அனுபவம்தான் எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நானென்றான் இங்கிருவதை நான் பெறுவே உன் முதலாள வராரு நான் இடத்தை காளி பண்றேன் அப்போ

அட தாப்பா மரியாதையா சாவினு சொன்னேன் முதலாளி நம்ம ஊர்ல திருடங்க சொல்ல சாஸ்தி ஆகி போயிடுச்சு இப்படித்தான் பாருங்க பக்கம் திருவுல பூட்டை உடனே எல்லா சம அழைட்டு போயிட்டாங்க அப்புறம் அதனால பொறுப்பா இருந்து கடை நானே பாத்துக்கிறேன் என்ன சாமி ஆடி இருக்கேன் புள்ள இருக்குதுப்பா பொறுப்புன்னு வச்சு பார்த்த உடனே அப்ப நான் பத்துப்பா கடையை பத்திரமா பாத்துக்க இருங்க இந்த பொறுப்பான உனக்கு கொஞ்சம் செலவுக்கு பணம் கொடுத்து போங்க போன மாசம் நானப்பா சம்பளம் கொடுத்தேன் நான் சேர்ந்த கொஞ்ச நாள் தானே ஆமா பணம் எதுக்கு என் ஜாக்கெட் செலவுக்கு என் பாக்கெட் செலவுக்கு எவ்வளவு வேணுங்கிற ஒரு இரநூறு அவருக்கு சம்பாத்தம் கழிச்சுங்க அடிக்கடி இப்படி பணம் கேட்டு இன்சு பண்ணக்கூடாது அடுத்த வருஷம் போனஸ் சேர்த்து மொத்தமா கொடுத்துருவேன் காலையில பாக்குறேன் கடையை நல்லா பாத்துக்க கொஞ்சம் சைக்கிள் எடுத்து போட்டுமா ஐயோ இது உங்க சைக்கிள் அப்ப என் வீட்டு வாசல் ஒரு சைக்கிள் நின்றுச்சு அது யாரு போய் பார்க்க Hãy subscribe cho kênh Ghiền Mì Gõ Để không bỏ lỡ những video hấp dẫn வந்திருக்க முதலாளி வந்திருக்கா சாவியை அதுக்கு சாவி அது கம்பிய போட்டு வந்துடும் தோல் தெரு போடணும் ஆசை நாயகா நாயகா கழிச்சு நீ இருக்கு நாயகா பரட்டு வடக்கு எங்க இருக்கான் வடக்கு ஒளிமகமான எதிர்காலம் என் உள்ள இத நெருசுங்க நெருசுங்க நிறுத்துங்க யோ இது என்ன பத்தா கைய காட்டி நிறுத்துற எங்க போறீங்க கடைக்குதான் கடைக்கா யாரை காவலுக்கு போட்டிருக்கீங்க சரியான ஆளைத்தான் யா போட்டிருக்கிறேன் அப்படியான மாதிரி கிடைக்காது அவன் காவல் தெய்வம் ஐயா காவல் தெய்வமா போய் பாருங்க அந்த காவல் தெய்வத்தை பார்க்கத்தானே போறாங்க போட்டா போட்டா எனக்கு போட்டியா கடை எவனோ எல்லாத்தையும் துறந்து கிடக்குது கண்ணை மூடிக்கிட்டு எவ்வளவு சுகமா கனவு கண்டுகிட்டு இருக்க வடக்க தலை வச்சு படுக்காதரா சுத்தமா வலுத்திட்டு போயிடும் இப்ப கடையை தாராந்துட்டு எவ்வளவு நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருக்கிறான் என்னையே முடிச்சிட்டு சோம்பல் வேற முடிக்கிறியா என்ன கூட்டமா இருக்கீங்க துணி தைக்க வந்தீங்களா உன்னை கிழிக்க வந்திருக்கிறாங்க ஏனா கடைய பாடுறா ஐயோ முதலாளி கடைய காணா வித்து பிடிக்கல கடைய காணும் என்னையே கேக்குறியா உன் மேல பாரு ஏன் என் மேல கண்ண ஐயோ என் சட்டை அதுக்குள்ள இருநூறு ரூபாய் பணம் வச்சிருந்தானே கடைக்கு வழி

பால் இன்னும் வரல ஆமா பால் வந்தா மட்டும் கிருகல் போட்டுவிழாக்கா காலையில பணியார சாப்பிட்டது வாய் ஒரு மாதிரியா இருக்கு ஒரு வரட்டி போடு தம்பி தம்பி ஒரு கலர் நூல் கண்டு ஊசி கொடு என்ன தயக்கற காலங்காத்துல கடை மாறி வைத்தீங்களா காலங்காத்தாலியா ஆமா கொழுது முடிஞ்சு போச்சு நல்ல வேலை ஞாபகப்படுத்தினேன் ஆமா அப்பா அம்மா எல்லாம் எப்படி இருக்காங்க இருக்காங்க மாடு கண்ணெல்லாம் சுகமா உங்களை மாதிரி நல்லா அது சரி நீ யாரு இந்த கிருத்து வந்தானே வேணாங்கிறது

நீங்க எல்லாம் கடனுக்கு சாப்பிடுற பயனுக்கு தானே செய்யுங்களா வேலையை காலங்காத்தாலே கடைக்கு முன்னாடி பல்ல விளக்கிட்டு இருக்கேடா இன்னைக்கு ஒரு நாளைக்கு தான் பல்ல விளக்குறேன் அதுவும் முடிக்கல உனக்கு ஆமா இன்னைக்கு விளக்கினா விளங்கி போடுவேன் போடா முண்டா முண்டா சண்டை சொல் போடா